200 ரூபா பெட்ரோல் போடுறேன். ஆனா ரேட் நான் லாஸ்ட்ல 80 தான் பார்த்தேன்.
அடுத்து ஒட்டப்பட்டிருக்கிற அட்டவணையில் முதல் நெடுவரிசையில் 17A ரெஜிஸ்டரோட சீரியல் நம்பர் இடம்பெற்றிருக்கும். இது 1லிருந்து 1000 வரை இடம்பெற்றிருக்கும். அடுத்து இரண்டாவது நெடுவரிசையில் வாக்களிக்க.
அவங்க பண்ணுவாங்க. இங்கே
நீங்களே ஜோனல் ஆஃபீஸர் வருவீங்களா? இப்போ எங்களுக்கு மாறுவீங்களா?
இது வந்து எல்லாமே பிரச்சனை, இது எல்லாமே பிரச்சனை ஆஃபீஸரு. எனக்கு வந்து ஒரு 13 பூத் தான் வரும். எனக்கு அந்த 13க்குள்ள வரதான் என்கிட்ட வருவாங்க, மற்றவங்க வராங்க.
கிளாஸ் தனியாக
அடுத்த கிளாஸ்
7th.
இல்லை, அடுத்த கிளாஸ் தான்.
இப்போ ஷர்மிளா கொடுத்தீங்க, அது கூட ஒர்க் ஆகலையா? மாடல் அங்கே கொடுத்தீங்க, மாதிரி காமிச்சாங்க சார். அங்கே கொடுத்தீங்க, அது கூட ஒர்க் ஆகலையா?
இதே மாதிரி தான்.
இல்லை, இப்போ தாசில்தார் என்னன்றாருங்களேன், டி பிளாக்ல PO 1க்கு மிஷின் எடுத்துட்டு வந்து கொடுத்து ஒர்க் பண்ண சொல்லுங்க, மேடம் வந்து பார்க்கணும். எடுத்து போகணுன்றாரு.
சரௌண்டிங்.
ஒன்னோட ஒர்க் ஆகலையா சார்? பேட்டரி என்ன மாத்து
எல்லாம் மாத்திட்டோம், கரண்ட்
இல்லை, வேற என்ன மாத்து. இல்ல, கலெக்டர் மேடம் வந்து பார்க்கணும். இப்ப அங்க மாடல் போலிங் ஒர்க் ஆகுது.
செய்யும்போது இது ஒரு பெரிய சேலஞ்சே இல்லை. ஒன்னே ஒண்ணு, நம்ம மனசுல தைரியம் மட்டும் இருக்கணும், என்னால இது முடியும் அப்படின்ட்டு. தெளிவா எலெக்ஷனுக்கு என்னென்ன பண்ணணும்னு ஒரு 3-4 பக்கத்துல கொடுக்குறோம். அது தெளிவா படிச்சு பார்த்துக்கோங்க. ஒண்ணுமே இல்லை. முந்தின நாள் போறோம், இது எங்கெங்க எதை எதை வைக்கணுமோ அதே கம்பார்ட்மெண்ட் எந்த இடத்துல இருக்கணுமோ அங்க செட் பண்ணணும். எப்படி தேர்தலை நடத்தணும்னு ஒரு 3 பக்க ஷீட்ல உங்களுக்கு கொடுக்குறாங்க. முந்தின நாள் நீங்க வந்து EVM set பண்ணணும். அடுத்த நாள் வந்து நீங்க வந்து காலையில தேர்தலுக்கு 1 மணி நேரம்.
ஜோனல் ஆஃபீஸ் தான் உங்களை கொண்டாந்து விடுவாங்க.
கொடுத்துட்டாங்க.
அது அவங்க நம்பர் கலெக்ட் பண்ணிங்க, அவங்க நம்பர் இந்த ஜோனல் ஆஃபீஸ்னா அந்த 13 பூத்துக்குள்ளதான் ஏதோ ஒரு இடத்துல இருப்பாங்க.
தேவையான திங்ஸ் எல்லாம் யாருமே.
13 நம்பர் இருப்பாங்க.
மூணு ஏஜென்ட் வச்சுக்கலாம் சார். மூணு ஏஜென்ட் வச்சுக்கலாம். அந்த ஏஜென்ட்டுக்கு வந்து அந்த ஃபார்ம் 10 வந்து ஆஃபீஸர் காமிச்சாக்கா நீங்கள் ஐடி கார்டு கொடுத்துடலாம். அவங்க வந்து ஏஜென்ட்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் சார். ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் ஏஜென்ட்.
யார்கிட்ட வாங்குனீங்களோ கையெழுத்து போட்டு வாங்கிட்டு அங்க அதுக்குன்னு தனி ரூம்ல கொண்டு போய் வைக்கிற வரைக்கும் வீடியோ கேமரா வச்சு எடுத்துக்கோங்க. சரியா? வீடியோ கேமரா இருக்காங்களா?
ரொம்ப சுறுசுறுப்பு இல்லை.
வேலூர் மாவட்டத்தில் உள்ள 1307 போலிங் ஸ்டேஷன்ல தேர்தல் நடத்தக்கூடிய 6200க்கும் மேற்பட்ட தேர்தல் போலிங் பர்சனல் அவர்களுக்கு 5 சென்டர்களிலே இன்று முதல் கட்ட ட்ரைனிங் ஆனது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ட்ரைனிங்ல presiding officer PO1, PO2, PO3 அவர்களை தனித்தனியாக வகுப்புகளிலே வைத்து ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லேயும் 40 பேர் கொண்ட சென்டராக கிளாஸ் ரூம்ல வைத்து ட்ரைனிங் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் இவங்களுக்கு வந்து EVM hands on ட்ரைனிங்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இதில் இன்னைக்கு பயிற்சியில் கலந்து நிறைய பேர் கலந்துக்கல, இன்னும் பலர் வந்து லேட்டாக வராங்க.
இல்ல
அதை பற்றி என்ன நடவடிக்கை உண்டா?
இல்ல பயிற்சி என்பது காலை 9:30 மணி முதல் 4:30 மணி வரை நடைபெற வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்திருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன். இன்று ஒரு 10 மணி அளவிலே வந்து ஒரு 10% மாணவர்கள் 10 மணிக்கு நெருங்கி வந்தார்கள் என்பது தெரிய வந்தது. அடுத்த ட்ரைனிங்ல இந்த மாதிரி நடைபெறாமல் இருப்பதை உரிய அறிவுரை கொடுத்து அவங்களோட துறை அலுவலர்கள் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கு we will தெரிவிப்போம்.
இந்த டெமோவுக்கு வந்த மிஷினே ஒர்க் ஆகலை அப்படின்ட்டாங்க.
ஒரு சில மிஷின் ஒர்க் ஆகலையா?
ஒரு சில மிஷின் ஒர்க் ஆகலை அப்படின்ட்டாங்க.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நாங்க வந்து 13 கிளாஸ் ரூம்ல ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அப்போ ஒரு கிளாஸ் ரூமுக்கு ஒரு EVM கொடுத்தாதான் அவங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் கொடுக்க முடியும். அதுக்காக 13 EVM set இங்க கொண்டு வரப்பட்டுள்ளது. We will see to that. அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தாலும் எங்களுக்கு ட்ரைனிங்க்குன்னு ஒதுக்கப்பட்ட EVM இருக்கு ஒவ்வொரு தாசில்தார்கிட்டையும். They will ensure that training கொடுப்பதற்கான EVM நல்ல வேலை செய்வது என்பதை உறுதி செய்வார்.
இந்த பதட்டம் நிறைந்த வாக்குச்சாவடியில் எத்தனை ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கேன், என்ன நடவடிக்கை? அதில் ஏதாவது நேரடி இது கேமரா, சிசிடி கேமரா பதிவு உண்டா?
ஆமா, பதட்டம் நிறைந்த வாக்குச்சாவடிகள் either CCTV camera or videographer ரெண்டுல ஒண்ணு மைக்ரோ அப்சர்வர் வந்து இருக்க வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய வழிமுறை, விதிமுறை. அதை முழுமையாக நம்முடைய மாவட்டத்தில் செயல்படுத்தப்படும்.
வராதவங்களுக்கு விலக்குன்னு எந்த கொடுத்துருக்கல. வராதவங்களுக்கு இதுக்காக வராமல் இருந்தால் அக்செப்ட் பண்ணிப்போம்.
இல்ல இல்ல இல்ல, ஆல்ரெடி அவங்க வந்து ஏதாவது இந்த மாவட்டத்திலிருந்து சென்ற மாதமோ தேர்தலுக்கான டிரான்ஸ்ஃபர்ல கூட some of them would have got transferred. ஆனா அவங்களோட பேர் இன்னும் IFHRMSல இருந்திருக்கலாம். அதனால இவங்க போலிங் பர்சனல்ல சேர்த்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இஷ்யூ இருக்கிறத நாங்க ஜஸ்ட் சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ
இல்லை, இந்த மெடிக்கல் எமர்ஜென்சி மாதிரி அதுக்கு ஏதாச்சும் விலக்கு கொடுப்போம்.
அந்த மாதிரி ஜென்யூன் ரீசன்ஸ், இப்போ பிரெக்னன்சி இந்த மாதிரி ஜென்யூன் ரீசன்ஸ் இருக்கிறவங்களுக்கு உரிய விலக்கு அளிக்கப்படும். மற்றவங்க என்னங்கிறத பார்த்துட்டு நாங்க உரிய நடவடிக்கை.